அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த 2024 குரோதி தமிழ் புத்தாண்டு எப்படி அமைந்திருக்கு? இந்த சிம்ம ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்கள், அதாவது மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைந்திருக்கு, இந்த ஆண்டு கிரகநிலைகள் எப்படி அமைந்திருக்கு, உங்களுடைய குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது, வியாபாரம் இந்த ஆண்டு எப்படி இருக்குது, நிதி நிலைமை எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இந்த ஒரு வீடியோவில் நாங்கள் முழுமையாக சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நல்லா புரியும். அதுவும் இல்லாமல் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் என்ன அப்படிங்கிறதையும் நாங்கள் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்ம ராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சிம்ம ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க, இந்த சிம்ம ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கா ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க, இந்த சிம்ம ராசியில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மற்றவர்களை மதிக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைந்திருக்கு? எல்லா காரியங்களும் சாதகமான பலன் கிடைக்கும். எதிலும் லாபம் கிடைக்கும். கடன்கள், நோய்கள் இதையெல்லாம் படிப்படியாக தீர்ந்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். திருமணம் தொடர்பான காரியங்கள் நல்லபடியாக நடந்து முடியும். நன்மை தீமைகள் பற்றி கவலை இல்லாமல் தலை நிமிர்ந்து நடப்பீர்கள். நட்பு வகையில் நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. சிலருக்கெல்லாம் ஒரு சில விபரீதமான எண்ணங்கள் எல்லாம் தோன்றலாம். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு. தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்களில் சாதகமான பலன்கள் அனைத்தும் கிடைத்தாலும் கடன் பிரச்சனையில் உங்களுக்கு கொஞ்சம் குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எதிர்பார்த்த பண உதவி தக்க சமயத்தில் உங்களுக்கு கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படலாம். கூட்டு தொழில் செய்பவர்கள் கவனமாக இருப்பது நல்லது. நீண்ட காலகட்டத்திற்கு பிறகு தொழிலில் நல்ல ஏற்றம் முன்னேற்றமும் ஏற்படும். ஆனால் ஒரு சில பிரச்சனைகள் வரும். அதையெல்லாம் நீங்கள் பேசி சமாளித்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆண்டு உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்தும் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்கள் மிகவும் கவனமுடன் செயல்படுறது நல்லது. மேலிடத்திலிருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் கொஞ்சம் நிதானமாக கையாளுறது உங்களுக்கு நல்லது. உத்தியோகத்தில் பொறுத்தவரையிலும் இந்த ஆண்டு மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டாக தான் அமைந்திருக்கு.
வேலை கிடைக்காதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. கணவன் மனைவியிடையே திடீர் கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்பட்டு விலகும். அதே டைமில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவும் நல்லது. இந்த ஆண்டு கிரகநிலை உங்களுக்கு சாதகமாக இல்லாதனால் ஒரு சில பிரச்சனைகளும் வம்புகளும் உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சின்ன பிரச்சனையை கூட பெரிதாக போய் சண்டை போட்டு வன்முறையாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்துறதும் நல்லது. குடும்ப உறவினர்கள் வீண் அலைச்சலை உண்டாக்கலாம். மன வலிமை அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குது. ஏன்னா எல்லாம் செய்த செயல்கள் உங்களுக்கு மன வலிமையை அதிகப்படுத்தும். உறவினர்கள் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் கூடும். குடும்பத்தில் எந்த ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டாலும் அமைதியான முறையில் கையாளுறது ரொம்பவும் நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தோம் கவுத்தோன்னு வீண் வார்த்தைகளை பேசாமல் பொறுமையாக இருக்கிறது நல்லது. பெண்களுக்கு நன்மை தீமைகள் பற்றி கவலை இல்லாமல் எதையும் செய்ய முற்படுவீங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. முன்னாடி பின்னாடி நமக்கு யார் வேணும் வேண்டாம் அப்படின்னு யோசிக்காமல் பேசுகிற வார்த்தை உங்களை எங்கேயோ வேறு பிரச்சனைகளை கொண்டு போய் மாட்டி விட்டுரும். அதனால் கொஞ்சம் வார்த்தைகளை பார்த்து நிதானமாக பேசுகிறது நல்லது. நட்பு வட்டாரத்திட்டையும் நிதானமாக பழகிறது நல்லது. சுப காரியங்கள் நல்லபடியாக நடைபெறும். கலைத்துறையினருக்கு கடன் விவகாரங்கள் கட்டுக்குள்ளே இருக்கிறது நல்லது. புதிய ஆர்டர்களுக்கான முயற்சியெல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டிய ஒரு ஆண்டாகவும் இந்த ஆண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு. நீண்ட காலகட்டத்திற்கு பிறகு சாதனை புரியும் இந்த கலைத்துறையினர் நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. அரசியலில் உள்ளவர்களுக்கு கோபமான பேச்சை தவிர்க்கிறது நல்லது. மேலிடத்தில் உள்ளவர்களுடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறதும் நல்லது. எந்த ஒரு விஷயத்திலும் கவனமாகவும் நிதானமாகவும் கையாண்டிங்கன்னா நிச்சயமாக இந்த ஆண்டு உங்களுக்கு நன்மை வழங்கக்கூடிய ஆண்டாக அமையும். மாணவர்கள் பாடங்களிலிருந்து சில சந்தேகங்களை உங்கள் மேல் முன்னால் படிக்கும் மாணவர்களிடமோ அல்லது ஆசிரியரிடமோ அதற்கான விளக்கத்தை பெற்று படிக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே டைமில் சக மாணவர்களுடன் பழகும்போது பார்த்து நிதானமாக பழகிறது நல்லது. கல்வி சம்பந்தமான விஷயங்கள் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். எதிர்பார்க்கக்கூடிய மதிப்பெண்ணும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம் வாங்க. தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி பெறக்கூடிய சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் இந்த ஆண்டு நல்ல ஒரு முன்னேற்றமான ஆண்டாக தான் அமைந்திருக்கு. செல்வாக்கு குறைவதன் மூலமாக பணத்தட்டுப்பாடும் ஏற்படும். ஒரு சில இடத்தெல்லாம் மன சங்கடமான சூழ்நிலையும் ஏற்படும். கடுமையான பேச்சு தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா இந்த ஆண்டை பொறுத்தவரையிலும் நிறைய பேர் உங்களை கோபத்தை ஏற்படுத்துகிற மாதிரி நிறைய விஷயங்களை செய்வாங்க. இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களும் பணிபுரியும் இடத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது.
இருக்கலாம். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் செல்றதுக்கான வாய்ப்பும் கிடைக்கும். பணவரத்து திருப்திகரமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்க கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த ஒரு இது, அதாவது பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இந்த மாதிரி ஏதாவது எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் தாமதமாகும். அதனால் வீண் மன அலைச்சல், மன அழுத்தமும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதன் மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு சில பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும். ஆனால் பொறுமையாக இருந்தால் நிச்சயமாக அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உத்தியோகம் தொடர்பான இடமாற்றமும் இந்த ஆண்டு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சிலரெல்லாம் வெளிநாட்டுக்கு சென்று வேலை செய்யலாம் அப்படின்லாம் நினச்சிட்டு இருப்பீங்க. அதற்கான முயற்சியெல்லாம் செய்தீங்கன்னா நிச்சயமாக இந்த ஆண்டு பெறத்துக்கான வாய்ப்பும் இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு முன்னேற்றமான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குது. கல்வியில் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. விளையாட்டில் அதிகம் கவனம் செலுத்தாமல் மனதை ஒருமுகப்படுத்தி கல்வியில் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. சிம்ம ராசியில் உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வருடம் கணவன் மனைவி இடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவும் நல்லது. மாணவர்கள் தங்களது முன்னேற்றத்தில் அக்கறை காட்டுவீங்க. சாதுர்த்தியமான பேச்சின் மூலியமா காரியங்களில் வெற்றி கிடைக்கும். பிரிந்து சென்றவர்கள் கூட இந்த ஆண்டு மீண்டும் திரும்பி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நண்பர்களும் உறவினர்களிடமும் பேசும்போது வார்த்தைகளை நிதானமாக பேசுறது நல்லது. ஏன்னா இந்த ஆண்டு நிறைய பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லாததுனால் வீண் வம்பு வாதம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு. அதுவும் இல்லாமல் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருந்தாலும் வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு பணிபுரியும் இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பணிபுரிய இடத்துல ஒரு சில பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உடன் பணிபுரிபவர்களோட அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. மாணவர்களை பொறுத்த வரையிலும் இந்த ஆண்டு கல்வியில் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. படிப்பில் இந்த ஆண்டை உங்களுடைய பெற்றோர் அல்லது ஆசிரியரோட ஆலோசனை பிரகாரம் படிக்கிறதன் மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அதே டைமில் உங்களுடன் உடன் பணிபுரிய படிக்கும் மாணவர்களிடம் பேசும்போது பார்த்து வார்த்தைகளை பேசுகிறது நல்லது. வீண் வாதங்களை தவிர்க்கிறது நல்லது. கல்லூரியில் சேரணும், கல்லூரியில் சேரலாம், என்ன பிரிவு பாடப்பிரிவு தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு உங்களுடைய ஆசிரியர்கிட்ட கொஞ்சம் முன் ஆலோசனை பெறுறது ரொம்பவும் நல்லது. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான ஆண்டாக இருந்தாலும் கோபத்தையும் விட்டு கொடுக்கும் மனப்பான்மையும் அதிகமாக வைத்திருந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான ஆண்டாக அமையும். மேலும் உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு சிவபுராணம் சொல்லி சிவனை வணங்கிட்டு வாங்க. குடும்பத்தில் சுபிட்சம் உண்டாகும், உத்தியோகம் நிலைத்து இருக்கும். ஏன்னா இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வீண் வாதம் வம்பு இந்த மாதிரி எதுலையாவது அடித்தடி பிரச்சனையில் இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. சிவன் ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டுக்கிட்டு வாங்க, சிவபுராணத்தை படிச்சுக்கிட்டு வாங்க. அதுவும் சிவனை வந்து பிரதோஷத்தன்னைக்கு போய் நீங்கள் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். அதுவும் பிரதோஷத்தன்னைக்கு விரதமிருந்து வழிபடுறது நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தா ஞாயிறு, புதன் ஆகிய கிழமைகள் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாக அமைந்திருக்கு. அதிர்ஷ்டமான கோரை அப்படின்னா சூரியன், குரு, செவ்வாய் இவங்கெல்லாம் அதிர்ஷ்டமான கோரைகளாக உங்களுக்கு அமைந்திருக்கு. அதிர்ஷ்டமான எண்கள் அப்படின்னு பார்த்தா 1, 3, 9 ஆகிய எண்கள் அதிர்ஷ்டமான எண்களாக அமைந்திருக்கு. நன்றி நண்பர்களே.